நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து குருவோட சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல குரு, உங்களோட பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. குடும்பத்தின் மூலியமாக பணவரவு, வளர்ந்த குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள் மூலியமாகவும் பணவரவு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்குங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடல் சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணுங்க. கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரெகுலராக வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் புதன் இருக்காருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த முயற்சி ஸ்தானம், உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. உங்களோட முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குறிப்பாக நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்டு நீங்கள் முயற்சிகள் பண்ணீங்கன்னா அது வந்து பலிதமாகுங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதத்தில் புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு, இல்லை ஏற்கனவே பண்ண தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்குங்க. அப்போ வீடு கட்டலான்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதுக்குன்னு கட்டாயம் கரெக்டாக ஒரு அங்கீகாரம் கவர்மெண்ட்கிட்ட வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் இந்த வேலைகளை ஆரம்பிக்கணும். கவர்மெண்ட்கிட்ட வாங்க அங்கீகாரம் பெறாமல் நீங்கள் வந்து வீடு கட்டுற முயற்சிகள்லாம் இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத அரசாங்க சிக்கல் உங்களுக்கு வரும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாயாருக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அஞ்சாம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குங்க. பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லதுங்க. உங்கள் முதல் குழந்தை வெளிநாட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த சமயம் உங்களை வந்து பார்க்கறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், முதல் குழந்தைக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கான அமைப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆறாம் இடத்தில் குரு இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மேம்பாடு உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சனி செவ்வாய் பார்க்குறனால நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக, குறிப்பாக டூ வீலரில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. ஆயுத தொழில், ஆயுத உற்பத்தி தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாக ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அடுத்து 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. மனைவியோட முயற்சியினால் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நன்மைகள் நடக்க போகுதுங்க. மனைவியின் மூலியமாக நன்மை, கணவனும் மனைவியும் உட்காந்து கலந்து ஆலோசித்து மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. கணவன் மனைவியோட அந்யோன்யம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். குடும்பத்திற்கான முக்கியமான செயல்களை இந்த மாதம் நீங்கள் செய்வீங்க. முக்கியமான திட்டங்கள் அனைத்தும் இந்த மாதம் நீங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த திட்டங்களை செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. 8ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. 9ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் பார்க்குறாருங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இப்போ இங்கே செவ்வாய் புதன் சுக்கிரன் வந்து பார்க்குறனால பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை, மாமன் வழி வர்க்கத்தால் உங்களுக்கு நன்மை, சகோதர வழி வர்க்கத்தால் உங்களுக்கு நன்மை, நிலத்தின் மூலியமாக வருமானம். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, ஃபினான்ஸ் துறையில் இருக்கிறவங்க, லாயர்ஸு, சாஃப்ட்வேர் துறையில், கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பணவரவு, நீங்கள் விரும்பின விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. குறிப்பாக பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல பண வரவும், பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவும், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து 10ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தொழில் ஸ்தானத்தை குரு, சூரியன், செவ்வாய், சனி பார்க்குறாங்க. குருவோட பார்வை எவ்வளவு இடைஞ்சல்கள், போட்டி, பொறாமை உங்கள் தொழிலில் இருந்தாலும் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவோட பார்வை உங்களுக்கு விலக்கி கொடுத்துரும். அப்போ தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. அடுத்து வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் கட்டாயம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் நம்ம பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு உங்களோட வேலையாட்களோட முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதன் மூலியமாக இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அடுத்து 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்காருங்க.
லாபஸ்தானத்தில் கேது ப்ளஸ் சந்திரன் ராகு பார்வை இருக்குங்க. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது வந்து லாபத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகுவோட பார்வையும் சந்திரனோட பார்வையும் இருக்கிறனால லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்க தாங்க செய்யும். ஆனால் அந்த லாபத்தை வந்து லாபத்தில் ஒரு பகுதி வந்து தானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லாபம் உங்களுக்கு வந்து சேமிப்பாக மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அடுத்து உங்களுக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறாருங்க. அப்போ பயணங்கள், அதாவது வெளிதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிமாநில பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு 10 வந்து பார்த்தீங்கன்னா 11ல் கேது இருக்கிறனால ஆன்மீக பயணங்கள் நீங்கள் வந்து நிறைய போகும்போது உங்களுக்கு வரக்கூடிய லாபம் நிலைக்குங்க. அந்த 12ஆம் இடத்துலையும் குரு பார்வைப்படுது. அப்போ ஆன்மீக சுற்றுலாக்கள் போகிற விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள் போகிறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். முருகன் வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியது. நீங்கள் வந்து கோதுமை உணவு தானம் பண்ணுறது, குறிப்பாக வயதான ஆண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை உணவு தானம் பண்ணுறது இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.